ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருப்பள்ளியெழுச்சி பாடல் விளக்கத்துடன். Thiruppavai pasuram இருபத்தி எட்டு. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆயர் குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். கறவைகள் என்றால் பால் கறக்கக்கூடிய பசுக்கள், எருமைகள், ஆடுகள் என்பனவாம். ஆயர் குலத்தில் உள்ள இடையர்களின் முதற்பணி மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்து செல்வதுதான். மேய்ச்சலுக்கு மாடுகளை விட்டுவிட்டு அங்கேயே கூடி சேர்ந்து உண்பார்கள். ஆயர்களின் வாழ்வு பாதை கால்நடைகளை வளர்த்து பாதுகாப்பது. அவர்களின் வாழ்வு ஆதாரம் கறவைகள்தான். அதையே இந்த பாடலில் குறிப்பிட்டுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். பசுக்களைப் போலவே சிந்தனையின்றி காலம் கழிக்கும் இனம் ஆயர்குலம் என்று குறிப்பிட்டுள்ளார். அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்தில் பிறந்த உன்னை நாங்கள் பெற்றது பெரும் பாக்கியம். எங்களுக்கு ஆராய்ந்து அறியும் திறமை இல்லை என்றாலும் நாங்கள் உன்னையே சரணடைந்து விட்டோம். நாங்கள் எந்த தவமும் செய்யவில்லை. ஆனால் நாங்கள் அனுதினமும் உன்னை நினைத்து உன்னிடம் முழுவதுமாக சரணடைந்து விட்டோம். நாங்கள் பெற்ற புண்ணியம் கண்ணா, ஞானச்சுடராக நீ இங்கு அவதரித்ததே என்று ஆயர்குல பெண்ணாக மாறி ஆயர்குலம் கண்ணனால் பெருமைப்பட்டது என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். கோவிந்தா என்றால் பசுக்கள் மற்றும் அனைத்து உயிர்களையும் காப்பவன். எல்லா உயிரினங்களுக்கும் கருணை மழையை பொழிபவன் கோவிந்தன். அந்த கோவிந்தன் எப்படிப்பட்டவன்? குறை ஒன்றும் இல்லாதவன். பக்தர்களுக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவு அழிக்க முடியாது. அடியார்கள் மேல் இறைவன் கொண்ட அன்பும் இறைவனிடம் அடியார்கள் கொண்ட பக்தியும் காலத்தாலும் அழிக்க முடியாது. உயிரும் இறைவனும் பிரிக்க முடியாதவர்கள். இருவரும் ஒன்றல்ல, வேறு வேறு, ஆனால் உறவால் ஒன்றுபட்டவர்கள். உறவு காலத்தாலும் இடத்தாலும் அழிக்க முடியாது. இக்கருத்தையே ஆண்டாள் நாச்சியார் இங்கு வலியுறுத்துகிறார். கண்ணனின் சிறுபேர் நாராயணன், பெரிய பேர் கோவிந்தா.
கண்ணா, நாங்கள் அறியாத பிள்ளைகள். உன்மேல் கொண்ட பக்தியால் உன்னை சிறுமை பேரிட்டு அழைத்தோம். அதற்கு நீ கோபப்பட வேண்டாம், சீற வேண்டாம். நீ எங்களுக்கு அருள வேண்டும். நாங்கள் ஏதேனும் தவறு செய்திருந்தால் அவற்றை மன்னித்து எங்களுக்கு அருள வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் இப்பாடலில் குறிப்பிடுகிறார். திருப்பள்ளி எழுச்சி பாடல் எட்டு. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்று அறிவார். பந்து அணை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பாடல் விளக்கம். எல்லோருக்கும் முதலும் நடுவும் இறுதியும் ஆனவனே, பிரம்மன், திருமால், ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளும் உன்னை அறிய முடிந்தவன் அல்ல நீ. மும்மூர்த்திகளும் அறியாத பரமசிவம் நீ. இத்தகைய அருமை உடைய நீ பந்து வந்து அடைகின்ற விரல்களை உடைய உமாதேவியோடும் உன் அடியவர்களின் பழைய குடிசைதோறும் எழுந்து அருளி இருக்கின்றாய். பரம்பொருளே, சிவந்த தழல் போன்ற உன் திருமேனி காட்சி தந்து திருப்பெருந்துறையில் நீ அமர்ந்த திரு கோயிலையும் காட்டி என் குருமூர்த்தியாக அந்தன வேடத்தையும் காட்டி வலிய வந்து என்னை அடிமையாக ஏற்றாய். எங்கும் நிறைந்த ஆரமுதே நீ பள்ளி எழுந்து அருள்வாயாக என்று மிக அழகாக பாடியுள்ளார் மாணிக்க வாசகர். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள ஓம் சக்தி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.